கனடாவில் first-past-the-post வாக்களிப்பு முறை அரசியலமைப்புக்கு உட்பட்டது என்று ஒன்ராறியோ மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கனடா தேர்தல் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த முறைமைக்கு அமைய ஒரு தொகுதியில் அதிக வாக்குகளை பெற்ற வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினராக தகுதி பெறுவார். இது பயனுள்ள பிரதிநிதித்துவத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமும் பெண்கள் மற்றும் சிறுபான்மையினரின் பிரதிநிதித்துவத்தில் குறைபாட்டை ஏற்படுத்துவதன் மூலமும் உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களின் சாசனத்தை மீறுகிறது என சட்டத்தரணி குழுக்கள் வாதிட்டன. எனினும் வாக்களிப்பு அல்லது சமத்துவ உரிமைகள் மீறப்படவில்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இவை அரசியல் வாதங்கள், அரசியலமைப்பு தொடர்பான பிரச்சினைகள் அல்ல எனவும் கனேடியர்கள் எந்த காரணத்துக்காகவும் யாருக்கும் வாக்களிக்க சுதந்திரம் உள்ளவர்கள் என்றும் நீதிபதி தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவுகள் ஒரு குறிப்பிட்ட அளவிலான பன்முகத்தன்மை அல்லது விகிதாசாரத்தை பிரதிபலிக்க வேண்டும் என்று அந்த அரசியலமைப்பு விதியும் இல்லை. தேர்தல் முடிவுகள் ஒரு குறிப்பிட்ட அளவிலான பன்முகத்தன்மை அல்லது விகிதாசாரத்தை பிரதிபலிக்க வேண்டும் என்று எந்த அரசியலமைப்பு விதியும் இல்லை. விகிதாசார பிரதிநிதித்துவம் நியாயமானதாக இருக்கலாம் என்ற போதிலும் அரசியலமைப்பால் அது கட்டாயம் இல்லை என்று இதுபோன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் வழங்கப்பட்ட ஒன்ராறியோ உயர்நீதிமன்ற தீர்ப்பை பின்பற்றி இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. எந்தவொரு வாக்களிப்பு முறையின் கீழும் சில குழுக்கள் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ பிரதிநிதித்துவப்படுத்தப்படலாம். ஆனாலும் வாக்காளர்களுக்கு தங்கள் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் உள்ளது.